இந்த உலகத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்காக ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்காருன்னா அது நான் மட்டும்தான். காரணம் என்னென்னா, உங்களை உள்ளபடியே காதலிப்பவன் நான் தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்றா இரண்டா அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம்ங்கிறான். அந்த இடத்துல யார் யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய செவ்வாய் பகவான் ராசிநாதன் போகிறார். அடுத்ததாக பத்துக்குடைய சூரிய பகவான் போகிறார். சூப்பர். அடுத்ததாக 11க்குடைய புத பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறார். அடுத்ததாக சுக்கிர பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறார். ஏழுக்குடைய சுக்கிர பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறார். இவங்க எல்லாரும் நான்காம் இடத்துக்கு போனால் என்ன ஆகும்? மிக பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்க போறீங்க. ஒரு நொடியில் நடந்துடும் அந்த விஷயம். அது எப்படி நடக்குதுன்னு தான் தெரியாது. அதான் ஆச்சரியம் நண்பர்களே. வாழ்க்கை நம்மளை சரியான ரூட்டுக்கு கூட்டு போகுது அப்படின்னா வாழ்க்கையுடைய தரம் மேம்பட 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 நாம் புரிஞ்சுக்கலாம், வாழ்க்கை நம்மளை சரியான பாதைக்கு இட்டு செல்கிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, சமீபத்தில் பிக் பாஸ் ஃபைனல்ஸில் மாகாப்பா அண்ணன் வந்து விருச்சிக ராசிக்காரங்க மாதிரி என்ன மாதிரியே பண்ணார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ணா மாகாப்பா அண்ணே நன்றிண்ணே. உங்களுக்கு இந்த பதிவு மூலம் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நிறைய பதிவுகள் அதை நம்ம அதை நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் விரும்புகிறாங்க. எல்லார் பேரையும் சொல்ல முடியல. அவர்களெல்லாம் பதிவு மன்னிப்பு ஒரு மாதிரி அவர்களெல்லாம் வந்து பதிவை விரும்பும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த உலகத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்காக ஒரு அஸ்ட்ராலஜர் இருக்காருன்னா அது நான் மட்டும்தான். காரணம் என்னென்னா, உங்களை உள்ளபடியே காதலிப்பவன் நான் தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்றா இரண்டா அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம் நடக்க போகுது. நண்பர்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம்ங்கிறான். அந்த இடத்துல யார் யாரெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய செவ்வாய் பகவான் ராசிநாதன் போகிறார். அடுத்ததாக பத்துக்குடைய சூரிய பகவான் போகிறார். Super super super. Business next லெவலுக்கு போக போகுது. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போகுது. அடுத்ததாக 11க்குடைய புத பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறார். அடுத்ததாக சுக்கிர பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறார். ஏழுக்குடைய சுக்கிர பகவான் நான்காம் இடத்திற்கு போகிறார். இவங்க எல்லாரும் நான்காம் இடத்துக்கு போனால் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? நான்காம் இடம் என்பது வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, நிலம் வாங்குறது, இதெல்லாம் நான்காம் இடம். நண்பர்களே, விருச்சிகராசிக்காரர்கள் ரொம்ப நாள் கனவு நிறைவேறப் போகிறது. கார் வாங்க போறீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் கார் வாங்குவீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் லேண்டு வாங்குவீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் மிக உயர்ந்த பதவிகளுக்கெல்லாம் செல்வீர்கள்.
இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய போகிறீர்கள். ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. 4ஆம் இடம் என்பது உங்கள் மகிழ்ச்சி சந்தோஷத்திற்கான இடம். ஏற்கனவே அந்த லூசு பையன் ராகுன்னு ஒருத்தவங்க உட்காந்துருக்கான். இந்த ஆள் ஏன் அப்படி பண்ணுறான்னா, இவன் தான் டைவர்ஸ் பண்ண வைக்க முக்கியமான காரணம். விருச்சிகராசிக்காரர்கள் இந்த ஜனவரி மாதமெல்லாம் ரொம்ப ஒரு மன டென்ஷனில் இருந்திருப்பீங்க. காரணம் என்னென்னா, 4ஆம் இடத்து ராகு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒர்க் பண்ண மாதம் அது. நிறைய பேர் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது. இந்த காரணமெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏன் ஏற்பட்டதுன்னா ஒரே ரீசன், 4ஆம் இடத்து ராகு தான். சில பேர் கெட்டு போயிருப்பாங்க. சில இப்போ பார்த்தீங்கன்னா அடலசன்ஸ் பசங்க, இப்போல்லாம் அடலசன்ஸ் பசங்க கெடுறதே கிடையாது சார். மனசுலேருந்து சொல்கிறேன், பாவம் நல்ல பசங்க நல்லா படிக்கிறாங்க, ஐஏஎஸ் ஆகிறாங்க, ஐபிஎஸ் ஆகிறாங்க. இந்த வேலம்மாள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஐடிலாம் சேர்த்து விட்றாங்க. இப்போல்லாம் அவங்கவுங்க எது இதில் கோல்டு மெடல் வாங்கலாம் அந்த மாதிரி போயிட்டான். ஆஃப்டர் 40+ இருக்குது பார்த்தீங்களா, இந்த குரூப்பு தான் லவ் பண்ணுது இப்போது. இவங்களுக்கு திடீர்னு இளமை திரும்பிருச்சு. இளமை திரும்புதே தனநானே நானே. ஏய் ஐயா, என்ன நீங்களா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க? இது வாலிப வயசு, அது உங்களுக்கு இல்லையா? 4ஆம் இடத்து ராகு நிறையா கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸ் தான் டிஸ்டர்ப் பண்ணுறாரு. ஏன்னா இவங்க தப்பு பண்ணால் தெளிவாக பண்ணுவாங்க, அதான் பிரச்சனை. 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ராகுடைய பீடிப்பு எல்லாம் போய் புத்தி வேலை செய்ய போகுது. இனிமேல் படிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க, இனிமே தான் எதையாவது கற்றுக்க போகிறீங்க. சில பேர் புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க. உண்மையிலேயே சொல்ல நண்பர்களே, விருச்சிகராசிக்காரங்க ஆத்தப்பிரனர் ஆக போகிறீங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு வெறி வரும். இந்த 4ஆம் இடத்துல இத்தனை பேர் வரும் பொழுது நான் சொந்த காலில் நிற்க போகிறேன், நான் சம்பாதிச்சு காட்ட போகிறேன் போன்ற எண்ணங்கள்லாம் வரும். மிக பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்க போகிறீங்க. ஒரு நொடியில் நடந்துடும் அந்த விஷயம். அது எப்படி நடக்குதுன்னு தான் தெரியாது. அதான் ஆச்சரியம் நண்பர்களே. வாழ்க்கை நம்மளை சரியான ரூட்டுக்கு கூட்டு போகுது அப்படின்னா வாழ்க்கையுடைய தரம் மேம்பட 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 நாம் புரிஞ்சுக்கலாம், வாழ்க்கை நம்மளை சரியான பாதைக்கு இட்டு செல்கிறது. இந்த ஒரு தொழில் நல்லா பிக்கப் ஆகுது. போன வருஷம் வந்து இந்த இடத்துல வந்து சோபா செட்டுலாம் இல்லை, இந்த வருஷம் நான் சோபா செட்டுலாம் போட்டு அழகாக ஒரு கம்பெனியை நடத்த தொடங்கிட்டேன். வாழ்க்கை சரியான ரூட்டில் போகுதுன்னு அர்த்தம். போன வருஷம் என்னோடய பிஸ்னஸ் இந்த மாதிரி நடந்தது, இந்த வருஷம் என்னோடய பிஸ்னஸ் இந்த மாதிரி, வாழ்க்கை சரியான ரூட்டில் போகுதுன்னு அர்த்தம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை எப்போ சரியான ரூட்டில் போகுதுன்னா உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆகிட்டே போகிறது உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும். உடம்பு எப்போ நல்லாகுதுன்னா உங்கள் உடம்பு நல்லாகுதுங்கிறது உடம்பே சொல்லும். நீங்கள் நல்லா சாப்பிட்றீங்க, நல்லபடியாக இருக்கீங்கிறத ஆரோக்கியம் சொல்லும். உங்களோட சேமிப்பு சொல்லும். நீங்கள் எவ்வளோ தூரம் வெல்த்தாக ஒரு ஒரு திங்ஸ் வாங்குறீங்க. போன தடவை நான் முப்பட்டு வாங்கினேன், இந்த தடவை நான் வந்து இதுவாக கார் வாங்குறேன். உங்களுடைய சேவிங்ஸ் அதிகமாகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போது அந்த மாதிரி 4ஆம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது உங்களுக்கு நடக்கின்ற விஷயங்களை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நிறைய பண்ணியிருக்கோம். நமக்கெல்லாம் தண்ணி குடிக்கவே நேரம் இல்லை. பிரச்சனை என்னென்னா நம்ம காப்பி கூட விருப்பப்பட்டு குடிக்கிறது இல்லை. எத்தனை பேர் ரசித்து காப்பி குடிக்கிறோம்? கிடையவே கிடையாது. ரசனையே கிடையாது. யாரும் எதையும் ரசிக்கிறது கிடையாது. உண்மை தான். ஆந்தி வேலையே CM appointment, governor appointment, commission appointment ஒரு ரன்னிங்லேயே இருப்பாங்க அவங்க. எதையும் நின்று அப்படியே வணக்கம் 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 கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாதிரி ஆயிடுச்சு. நின்று ஒரு ரோஜாக்களே ரோஜா, வியாபாரிகளே வியாபாரிகளே, ரோஜாக்களை விற்று எதை வாங்கப் போகிறீர்கள், ரோஜாக்களை விட உயர்ந்ததாய் அப்படின்னு ஒரு கவிதை. உண்மையை யோசிச்சு பார்த்தா ரோஜாக்களை விற்று நாம் வாழ்க்கையை வாங்கி கொண்டிருக்கிறோம். இதை விடவா ரசிக்கிறதுக்கு உலகத்தில் ஒன்று இருக்கே. அந்த மாதிரி ரசனை இல்லாமல் இனிமேல் நீங்கள் ரசிப்பீங்க. ஓவியராக இருந்தால் நீங்கள் ஓவியத்தை ரசிப்பீங்க, பாடகராக இருந்தால் நல்லா கச்சேரி பண்ணுவீங்க. நண்பர்களே, நாம் வாழ்க்கையோடு கலை இருந்தவரை வாழ்க்கை நம் மனிதர்களுக்கு மிருகத்தின் நகங்கள் முளைக்காமல் இருந்தது. இப்பொழுது மிருகத்தின் பற்கள் முளைத்து விட்டது. வாழ்க்கை என்று நாம் இழக்கிறோம் என்றால் நம்மிடம் இருக்கிற இந்த கலை உணர்வு போகும்போது தான் நீங்கள் நல்ல கலைஞர்களாக ஆக போகிறீர்கள். ஸோ நல்ல ஆர்த்தப்பணராக போகிறீங்க. நான்காம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும்போது ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, லவ் பண்ண போகிறீங்க. ஏழுக்குடைய சுக்கிர பகவான் நான்காம் இடத்திற்கு வரும்பொழுது கேந்திர பலம் பெறுகிறார், காதல் வருகிறது. காதலிப்பதை நாம் நிறுத்தினோம் அன்றுதான் நம் கடவுளையும் இழந்தோம். உண்மைதான். காதல் இருக்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட கடவுள் இருந்தது. மயிலருக்கு குட்டி போடும் நம்பிக்கை இருந்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு குழந்தைத்தனம் இருந்தது. அதெல்லாம் போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பேட் பாய் ராகு தான் சார். கண்டிப்பாக உண்மை. இவதான் காரணம். அதான் இப்போ சுகஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது சுகமாக இருக்க போகிறீங்க. சில பேர் எல்டிஏ போட போகிறீங்க. சில பேர் என்ன வருஷம் தொடங்கி அதுக்குள்ளே சிவிஎல் போடுறீங்க, கம்பல்சரி வெக்கேஷன் லீவு. அதெல்லாம் வருஷத்தோட எண்டில் பண்ணுவாங்க. நான் இப்பயே ரொம்ப வெக்கேஷன் போகிற மூடுக்கு வந்துட்டேன். நான்காம் இடத்துக்கு போகும்போது வெக்கேஷன் போகிற மூடு வந்துடும். பிப்ரவரி மாதம் நீங்கள் வெக்கேஷன் போக போகிறீங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. முக்கியமாக ஆத்திரப்பனர் ஆக போகிறீங்க. இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.